நாளின் செய்யும் வினிதாரின் செய்யும் என்னை நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றியின் செய்யும் குமரேசர் இத தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ராசியில் அஞ்சு நாள் ரிஷபத்தில் குரு பகவானோடு இணைந்து இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு கடைசி இரண்டு நாள் வந்து இரண்டாம் இடத்துக்கு விடுகிறார் அதுவும் சிறப்பு இரண்டு இரண்டுக்குடைய புதனோடு இணைகிறார் அப்போ இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாரான வாரமாக இல்லை சூப்பரான ஒரு வாரமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க உத்திரம் அதாவது கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக சீரீஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் அமக்கலமான ஒரு வாரம் நினைக்கிறத சாதிக்க முடியும் ராசிநாதன் என்னங்க பன்னெண்டு மாதமாக வந்து அங்கே உட்கார்றாரு அவர் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பன்னெண்டு மாதத்துல வருஷத்தில் ஒரு ஒரு முப்பது நாள் தான் இருப்பார் அப்போ அந்த இருக்கக்கூடிய நாட்களில் இந்த ராசி அன்பர்களுக்கு நல்லது செய்து தானே ஆக வேண்டும் அப்போ ராசிநாதன் நல்ல இடத்தில் இருப்பது ராசியில் இருப்பது ஒரு பொற்காலம் ஒரு அற்புதமான ஒரு நேரம் அதுலேயும் குறிப்பாக கலைத்துறை சினிமா துறை தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் தேடி வந்து வாய்ப்பு கிடைக்கும் வேலை வாய்ப்பு அப்படி வேலை வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரெமுனரேஷனும் கிடைக்கும் ரெகனேஷனும் கிடைக்கும் சிறந்தமாக ச நல்லா வேலை பண்ணியிருக்கீங்க நல்ல படம் பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு பாராட்டுதலுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் பணம் பல வகையில் வரும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் மற்றபடி ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் ஜோதிட அறிஞர்கள் இவங்க எல்லோருக்குமே சிறப்பான வாரம் அதாவது அவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சி உங்கள் திறமையை நிரூபணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும் இவ்வளோ நாளாக நீங்கள் எங்கப்பா இருந்தீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு இப்பொழுது மதிப்பு மரியாதை சமூகத்தில் கூடும் என்று சொன்னால் மிகையாகாது மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் இருக்காது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அதே நேரத்தில் உங்களுக்கு வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க அந்த மெயின்டெனன்ஸ் செலவு பார்த்தீங்கன்னா ரெட்டிப் பாயிடும் அதாவது திடீர்னு பார்த்தா ஒயர் கொஞ்சம் தீஞ்சி போச்சு ஒயர் மாற்றணும் இல்லை பிளம்பிங் குழா உடைஞ்சி போச்சு டோர் தாழ்பால் போயிடுச்சு இப்படி பல கம்ப்ளைண்ட் வரும் எது ரொம்ப ரொம்ப எசென்சியலோ அதை மட்டும் பாருங்கள் எல்லாத்தையும் இழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பு செலவாகும் உங்களுக்கு பிபி சுகர் எகரும் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் இது மட்டும் இல்லை அசையா சொத்துக்களுக்கும் செலவினங்கள் இப்போ கண்ணி வச்சுருக்கீங்க அதுக்கு ஷட்ரு போயிடுச்சு ஷட்ரு மாத்திரம் அப்படின்ற ஒரு நிலை வரலாம் இல்லை உங்களுக்கு அச வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வாகனங்கள் சவாரி கிடைக்கும் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் பாதியில் நின்று போய் பழுதாகி ரிப்பேர் பண்ணுற செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் அதிக சிரத்தியோடு இருந்து படிக்கணும் அது நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சுகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருக்க முடியாது ஆனால் மற்ற நிலைகளில் உயர்வாக இருப்பதால் கவலை வேண்டாம் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் சூப்பர் அதாவது சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அதாவது சுகம் இல்லை என்பது வேறு சந்தோஷம் என்பது வேறு சந்தோஷமா இருப்பீங்க ஷேர் மார்க்கெட் போன்ற ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம் நல்ல இன்வால்மெண்ட்டாக இருந்து அதில் சாதிக்க முடியும் நீண்ட நாளாக பேர் இல்லாதவர்களுக்கு வித் ஆஃப் மெடிஷன் முயற்சி பண்ணுறவங்களுக்கு குழந்த வாக்கியம் கிடைக்கும் அது மட்டும் இல்லை பூர்வீக சொத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு கணவன் மனைவி இடையே நாள் வரைக்கும் ஏழாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வந்தது நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் வந்தது கூட்டு தொழில் ச பிரச்சனைகள் இருந்தது ஆனால் இப்பொழுதும் சனி பார்த்து கொண்டிருக்கிறார் ஆனால் குரு பார்வை கோடி நன்மை அப்போது கணவன் மனைவி இந்த சண்டை சச்சரவு ஈகோலாம் விலகி ஓரளவுக்கு சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை உறவினர்கள் வந்து உதாசீனப்படுத்தினவர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள் நண்பர்கள் ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள் அப்படின்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லைங்க பக்கத்து வீடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடத்துல எல்லா எல்லா தொழில் பண்ண இடத்துல எல்லா இடத்துலையும் பிரச்சனைகளாக இருந்தது எல்லாம் முகத்தை உண்மனு உருன்னு வச்சுருந்தாங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை வரவேற்பாங்க என்னம்மா நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு என்று சொல்லலாம் அது மட்டும் இல்லை ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் இப்போ வெளிநாடு போகணும் உயர்கல்விக்காக போகணும் உத்தியோகத்துக்காக போகணும் தாராளமாக போங்க நல்லதே நடக்கும் அது மட்டும் இல்லை இதெல்லாம் இதுக்கெல்லாம் நான் போகலை நான் வந்து ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போக போகிறோம் அதுவும் போய்ட்டு வாங்க சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது மட்டும் இல்லை பாக்கிய நிறைவுகள் எதையும் வந்து போராடி ஜெயிக்க தேவையில்ல தானாக நடந்ததுங்க நான் எந்த முயற்சியும் எடுக்கலைங்க தானாக நடந்ததுங்க ஏற்கனவே எடுத்த முயற்சி இது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது மிக சிறப்பு பாக்கியமாக அமையும் எல்லாமே அடுத்தது தொழில் மட்டும் இல்லை உத்தியோகமும் சரி தொழிலும் சரி ஒரு பாக்கியமான சூழல் ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும் நம்பி கடை வாங்கி தொழிலில் போடுங்க எவ்வளோக்கு எவ்வளோ தொழிலில் வரு போடுறீங்களோ முதல் போடுறீங்களோ அளவுக்கு வருமானம் நிச்சயமாக ஈட்டுவீர்கள் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு தேவையான சலுகைகள் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழிகளுடைய ஆதரவு கிடைக்கும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா ஒரு ஜோதிடரை பார்த்து ஜோதிடரை அணுகி வேலைக்கு தான் போகணுமா இல்லை சொந்த தொழில் பண்ணணுமா கேட்டுக்கிட்டு வேலைக்கு போகணும்னா எந்த தொழில் டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அதை சேர முடியும் தொழில் பண்ணணுன்னா தாராளமாக தொழில் ஆரம்பிக்கலாம் ராகு பகவான் பதினொன்றில் இருக்கிறதால வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ட்ரேடிங் ஏஜென்சி பண்ணுறவங்க கம்ப்யூட்டர் லேப்டாப் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் இதெல்லாம் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம் மொத்தத்தில் பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் அமக்கலமான ஒரு வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்